தென்னங்குருத்தாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அழைப்பினை ஏற்று இந்நன்னிகழ்விற்கு இங்கு வருகை புரிந்துள்ள உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றோம். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற ஒற்றுமை உணர்வினை வளர்த்தெடுப்பதில் முக்கிய பங்காற்றுவது மொழி மட்டுமே. அவ்வகையில் தமிழினை உலகிற்கு பறைசாற்றும் வகைதனில் கலைஞர் தொலைக்காட்சியால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு மாபெரும் நிகழ்ச்சிதான் தமிழோடு விளையாடு. அப்பகுதியில் உங்கள் அனைவருக்கும் இங்கு வருகை புரிந்துள்ள உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றோம். தமிழோடு விளையாடு ஒரு மாபெரும் வெற்றி நிகழ்ச்சி. அப்படைப்பில் எத்தனையோ மாணவர் மாணவிகள் எவ்வளவோ பல சாதனைகளை படைத்துள்ளனர். ஒரு வெற்றிகரமாக தனது படைப்பாற்றலை நிகழ்த்தி கொண்டிருக்கும் ஒரு நிகழ்ச்சி. அவ்வகையில் அந்த நிகழ்வின் தொடர்ச்சியாக கலைஞர் தொலைக்காட்சியிலிருந்து தமிழோடு விளையாடு சீசன் டூ தொடங்க உள்ளது. அந்நிகழ்வின் முக்கிய குழுவின் நிகழ்வினாக கலைஞர் தொலைக்காட்சியின் சீசன் டூ சார்பாக இயக்குனர் ராஜ்வி குமார் அவர்களையும் இணை இயக்குனர் அவர்களையும் மற்றும் தமிழோடு விளையாடு குழு சார்பாக வந்துள்ள அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றோம்.
அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கம். சரி, இன்னைக்கு வந்து சொல்ல போனா ஒரு மிகப்பெரிய நன்னாள் தான் சொல்லணும். தமிழோடு விளையாடு சீசன் ஒன்னுல நீங்க பாத்தீங்கன்னா எங்க ஸ்கூல் பங்கேற்கிறது. அப்ப நாங்க வந்து ஒவ்வொரு பசங்களையா நாங்க வந்து தேர்வு பண்றப்ப எந்த பசங்களுமே பதட்டம் ஆயிட்டாங்க. மேம் தமிழா மேம், எனக்கு அந்த அளவுக்கு தெரியாதே மேம் அப்படின்லாம் சொன்னாங்க. பட் ஆனா நாங்க ஒரு மூணு பசங்களை வந்து தேர்வு பண்ணி அனுப்புறப்ப எப்படி கேட்பாங்க என்ன அப்படின்றதெல்லாம் எங்களுக்கு தெரியல. ஃபர்ஸ்ட் ரவுண்டு அப்படின்னு பண்றப்ப ரொம்ப ஈஸியாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு ரவுண்டுமே ரொம்ப கடினமாக இருந்துச்சு. ஆக்சுவலாக இப்போ உள்ள காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறோம். ஆனால் தமிழை வந்து பசங்களுக்கு எழுத படிக்க வைக்கிறதே பெரிய விஷயமா தான் இருக்குது எங்களை பொறுத்த வரைக்கும். ஏன் அப்படின்னா இப்போ ஆங்கில மயமாக ஆயிடுச்சு. அதோட இப்போதைக்கு இந்த காலகட்டத்தில் இதை மாதிரி ஒரு நிகழ்ச்சியை ஒரு தொலைக்காட்சி எடுத்து நடத்துறதுக்கே மிகப்பெரிய நன்றியை நம்ம தெரிவிக்கணும். ஸோ நான் கலைஞர் தொலைக்காட்சிக்கு மிக மிக நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதோட இதை நடத்துகிற எல்லா ஸ்பான்சர்ஸ், அதுக்கப்புறம் டைரக்டர்ஸ், அதுக்கப்புறம் இந்த ஒருங்கிணைப்பாளர், எல்லா குழு மெம்பர்ஸ்க்குமே ரொம்ப நன்றி. இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து ஒவ்வொரு தொலைக்காட்சி நம்ம ஓப்பன் பண்ணுறப்ப டிஆர்பியில் எப்படி பொழுதுபோக்கு நிகழ்ச்சியை தான் முன்னெடுப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு த தமிழ் நிகழ்ச்சியாக நடக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இளைய தலைமுறையினருக்கு இது ரொம்ப வழிகாட்டியாகவும் இருக்கும். இதை பார்த்துட்டு நிறைய ஸ்கூல் பசங்க இன்னைக்கு நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதில் நாங்கள் ஒரு பங்கேற்பு எங்கள் ஸ்கூலில் மிகப்பெரிய பங்கேற்பு கொடுத்ததுக்கு எங்கள் சேர்மன் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் பங்கு பெற்ற எல்லாருமே இதில் ஜெயிச்சு வெற்றி பெறணும்னு நான் வாழ்த்துறேன். நன்றி, வணக்கம்.
இனிமை,
துன்பம்,
வேல், ஞாபகம், நினைவு, கோவில், கோவில்,
கோபுரம், கலசம்,
மாடு, தவிடு, சரி, இனிப்பு, அழுகை, புதுமை,
மருகம், மரு. அடுத்த சொல் அச்சம்.
பயம்,
சரி, அடுத்த சொல் முதல்.
மாதம்.